அதாவது இந்த திருவிழாடல கேப்பாங்க பிரிக்க முடியாதது சேகர் பாபு மேயரும் ஆமா எங்க பாரு எங்க பாரு ஜோடி ஜோடியா அப்படியே வர வேண்டியது அதுலயும் அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த அம்மா அப்படி கையை வச்சுட்டு அப்படி நடந்து வந்தாங்க பாருங்க ஒரு தனாவட்டு நடை துப்புரவு தொழிலாளர் ஒரு வாரமா பீதியில் தூக்கி வீசப்பட்டு கிடக்கிறான் அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணும் எப்படியாவது அண்ணன் செந்தமலன் சீமானை வர வச்சிருங்க எங்க பிரச்சனைக்கு தீர்வு வந்துடும் உண்மையா அதை பொய்யெல்லாம் இல்ல உண்மையாவே அழுகுது கண்ணீர் வடியுது கண்ணீர் வடிது எப்படியாவது அண்ணனை வர வச்சிருங்க தம்பி அப்படின்னு அழுகுறா இந்த அம்மா அப்படி தெனாவட்ட நடந்து வருது நம்ம நம்மால் அதை விட ஒரு மடங்கு தெனாவட்ட அங்கிருந்து வந்து நின்று பத்திரிக்கையாளரை பார்த்து சொல்றாரு நாங்க வாக்குறுதி கொடுக்கலையே கொண்ட கொண்ட சரி நான் கொடுத்துடுறேன் இந்த தங்கச்சி வெண்ணிலா படிச்சு காட்டுச்சுல கொடுத்துடுறோம் நீ என்ன பக்கம் ஒரு பக்கம் மீசே எடுத்துட்டு ஒரு மாசம் சுத்துறியா ஒரு பக்கம் மீசே எடுத்துட்டு ஒரு மாசம் சுத்துவியா அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறான் ஸ்டாலின் ஐயா இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் அவர்களுடைய அந்த ஊதியத்தை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று ஒரு கடிதம் கொடுத்தார் என்ன கொடுக்கலையா கொடுத்துருந்தா கூட கொடுக்கலையா கொடுத்துட்டா என்ன பண்ணுவா நீ நான் கேட்குறேன் அப்படியே ஒரு பக்கம் மொட்டையும் போட்டுக்கிறியா நான் கேட்குறேன் ஏயா அது என்னையா எதிர்கட்சியா இருந்தா ஒரு வாயி அது நல்ல வாய் இன்னைக்கு பேசுறது நார வாயா உங்களுக்கு எல்லாம் வெக்கமான இல்ல சூடு சொல்றேன் இல்ல ரெண்டாயிரம் பேரு கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பம் இந்த மாசம் வேலை இல்லை அவன் வீட்டுல சோறு இல்ல படிக்கிற பிள்ளைகளுக்கு பணம் கட்ட முடியாது எதை நம்பி வாழ்ந்தா நீ கொடுக்கிற இந்த பிச்சை காசை நம்பி தான் உழைப்ப உயிரை பணைய வச்சு வேலை செஞ்சுட்டு இருந்தான் ஏதாவது ஒரு பாதுகாப்பு கருவி கொடுத்துருக்கீங்களா நீங்க அவனுக்கு இன்சூரன்ஸ் பண்ணியா பக்கத்தில் இருக்கிற மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு போடா போய் தெரிஞ்சுக்கடா துப்புரவு தொழிலாளர்களை எப்படி நடத்தணும்னு போய் தெரிஞ்சுக்க இன்சூரன்ஸ் பண்றான் ஒரு ஒரு தொழிலாளிக்கும் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்கறான் துப்புரவு தொழிலாளிக்கு பாதுகாப்பு உபகரணம் கொடுக்குறான் கையில் க்ளவுஸ் கொடுக்குறான் காலில் ஷூ கொடுக்குறான் முகத்தில் போட்டுக்கிறது கவசம் கொடுக்குறான் நீங்கள் என்ன செஞ்சீங்க நீங்கள் என்ன பண்ணிருக்கானுங்க ரெண்டு கோ இ ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடியே முந்நூற்றி அறுபத்தி மூணு ரூபாய்க்கு இந்த பிரியா மேடம் இருக்காங்கல்ல அவங்களுடைய அந்த ரிப்பன் பில்டிங் அந்த ரிப்பன் பில்டிங்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கான் யாருக்கு டெலிகாரனுக்கு அவன் என்ன தெரியுமா சொல்ற நாப்பது வயசுக்கு மேல இருக்கிறவன் வேணான்றான் பதினஞ்சு மேலாக நீங்க வெறும் பன்னெண்டாயிரம் சம்பளத்துக்கும் உங்ககிட்ட உழைச்ச எங்களுடைய குருதி உறவை ரத்த சொந்தத்தை நாற்பது வயசு ஆகிட்டா வேணான்றாண்டா நாற்பது வயசானவங்க அங்க உட்கார்ந்து எல்லாரையும் பார்த்திருப்பீங்க காலையில எங்க அண்ணனை பார்த்து கதறி அழுத பெண்கள் எல்லாம் நாற்பது வயசுக்கு இருக்காங்க நான் கேட்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் வேலை இல்லை அதானே இவர்களுடைய நோக்கம் அந்த கம்பெனி ராம்கே என்கின்ற கம்பெனி டெல்லியில இருந்து வர்ற கம்பெனி அவன் நோக்கம் வடக்கா வட இந்தியனை கொண்டு வந்து துப்புரவு தொழிலே இறக்கி தமிழர்களை இந்த நிலப்பரப்பில் வாழுகிற எங்கள் குருதி உறவுகளை அங்கிருந்து வெளியேற்றணும் அதுதான் அவங்களோட நோக்கம் எல்லா துறையிலும் கொண்டு வந்துட்டான் என் ஊர் தஞ்சாவூர் தஞ்சாவூரில் நட உணர்றவன்லாம் பாத்தீங்கன்னா வடநாட்டுக்காரன் வடநாட்டுக்காரன் நடவுணர்றான் இப்போ இந்த துப்புரவு தொழில் தான் இருக்கு அந்த துப்புரவு இங்கே செய்யணும் தங்கச்சி வெண்ணிலா கேட்டுச்சு சேகர்பாபுக்கு இதுல என்ன வேலை அப்படின்னு ஆதிதிராவிட நலத்துறையினுடைய அமைச்சர் கயல்வெளி செல்வராஜ் வந்து இந்த பிரச்சனையை பேசியிருந்தா நாங்க மரியாதையோட பார்ப்போம் துப்புரவு தொழிலாளர் நலத்துறையினுடைய தலைவர் டாக்டர் ஆறுமுகசாமி வந்து பேசி இருந்தா நாங்க மரியாதையோட பாப்போம் சேகர் பாபுக்கு என்ன புட்டுங்கிற வேலையா நான் கேக்குறேன் உனக்கு என்ன வேலை உனக்கு மக்களை எப்படி அணுகணும்னு தெரியல பத்திரிகை காரண்ட எப்படி பேசணும்னு தெரியல நீ ஏதா வர்ற படிக்காத தற்கொலை மாதிரி வந்து பேசுற நீ பேசுற ஏய் நாம் தமிழர் கட்சி வருதுன்னு வச்சுக்க நீ யாரு நீ எங்க இருந்து வந்தவன்

இவர்கள் தான் எங்கள் தெய்வங்கள் இவர்கள் முன்கள போராளிகள் சொல்லி ஹெலிகாப்டர் கொண்டாந்து பூவ தூவுனீங்களா இல்லையா பூவ தூவுனியா இல்லையா அதை யாராவது பூ தூ சொல்லி கேட்டானா நான் கேட்கிறேன் கேட்டானா வாழ்வாதாரம் கேட்கின்றான் சாப்பிடறதுக்கு சம்பாதிக்கணும் காசு குடுறா சம்பளம் குடுறா வேலையை உறுதிப்படுத்துறான்னு கேட்கிறான் சொல்றாரு சேகர் பாபு பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன மாணாங்கனியா முதலமைச்சரை பேசுறீங்க அவர் குடும்பத்தை நான் இழுத்து பேசுறீங்க நாங்க நினைச்சிருந்தா உங்களை அட்டிச்சு விரட்டி இருக்க மாட்டோமா ஐயா நீ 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 பேசலாம் போட்டு தேர்ந்தெடுத்த எங்க முதலமைச்சர் அவரு அவரை நாங்க இப்படிதான் பேசுவோம் எங்களுக்கு நல்லது செய்யலனா என் ரத்த சொந்தங்களை வீதியில நிறுத்தினா குப்பையை மாதிரி அவன் தூக்கி ரோட்ல போட்டேனா இப்படிதானே நாங்க பேசுவோம் நீ யாரு நான் கேக்குறதுக்க எங்க முதலமைச்சர் அவரு நீ முறவாசல் செஞ்சதுனால உனக்கு வேணா முதலாளி இருக்கலாம் ஒன்னே ஒன்னு சொல்லிட்டு நான் விடைபெறேன் அம்மா துர்கா ஸ்டாலின் அம்மா நீங்க எத்தனை கோயிலுக்கு போய் நீங்க சாமியை கும்பிட்டாலும் உங்க புருஷனும் பிள்ளையும் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த பாவம் தீரவே தீராது தலைமுறை தலைமுறைக்கு தொடரும் என்று கூறி விடைபெறுகிறேன் நாம் தமிழர் சக்சஸ் இஸ் நெவர் எண்டிங் ஃபெயிலியர் இஸ் நெவர் ஃபைனல் ஸோ இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க